Hi friends, good morning friends. இன்றைக்கி வந்து குட்டி பையனுக்கு வந்து 45 டேஸ் இன்ஜெக்ஷன் போட போகிறோம், 45 நாள் ஊசி. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். குட்டி பையன் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ட்ரெஸ்லாம் சேஞ்சு பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டாங்க. பால் குடிச்சிட்டாங்க. இனிமேட்டு கிளம்பி போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அழுக வேண்டியதான். ஹாய் சொல்லு பாப்பா. ஹாய் ஹாய். ஃப்ரெண்ட்ஸ், பேபிக்கு வந்து டைப்பர் சேஞ்ச் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேபிக்கு வந்து இந்த டைப்பர் தான் யூஸ் பண்ணுவேன். அதிகமாக டைப்பர்லாம் போடுறது கிடையாது. பட்டு எப்பயாவது எங்கேயாச்சும் போகணுன்னா இந்த டைப்பர் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வியர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டைப்பர் இது வந்து வியர் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த டைப்பர் தான் பாப்பாவுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஊசி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சயல்குடியில் தான். ஸோ கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அதுக்கப்புறம் ஊசி போடுற வரைக்கும் ஜாலியாக இருந்தாங்க. பாருங்கள் எப்படி பார்க்குறான்னு. ஊசி போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் அழுதாங்க. காலில் 2 ஊசி, அதுக்கப்புறம் கையில் ஒரு ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறம் சொட்டு மருந்து ஊற்றினாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து 6 டைம் வந்து 5 சொட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பேராசிட்டமல். ஸோ கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக தூங்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி வந்து லஞ்சு செய்யலை. ஸோ அதனால் வந்து ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க லஞ்சு. சாப்பாடு வந்து ஹோட்டலில் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நானும் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.
Da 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 da.
ஒரே அழுக ஃப்ரெண்ட்ஸ். தடுப்பூசி தானே, ஸோ வலிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் திரும்ப தூங்குனாங்க. வெளில காத்தோட்டமாக தூங்கட்டும்னு சொல்லிட்டு தொட்டியில் போட்டோம். தொட்டியில் வந்து அவ்வளோக்கா அவனுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. போக போக வந்து ஹேபிட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தூங்க மாட்டேங்கிறான். ஸோ இங்கே வந்து கல்யாணம், டென்ட்லாம் போட்டு பாட்டு வந்து செம்மையாக சவுண்டாக வந்து போட்டிருந்தாங்க. ஊசி போட்டதுனால வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் மெடிசன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்த மெடிசன் வந்து இன்ஜெக்ஷன் போடுற இடத்துல வந்து அப்ளை பண்ணி விட்டோன்னா உடனே வலி வந்து நல்லாயிடும். ஸோ நானும் ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து இதுதான் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஜாலியாக பார்த்துட்ருக்காங்க. வலி வந்து உடனே அந்த அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறம் வலி வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பேராசிட்டமல் வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க அவங்க அப்பா. ஸோ 6 வேளை வந்து 5 சொட்டு கொடுக்கணும். ஸோ ஃபீவரும் வரல அவ்வளோக்கா. ஸோ ஜாலியாக இருந்தாங்க. பாருங்கள், மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நைட்டு தூங்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.